வரும்போதே வந்து அவருக்கு பட்டம் கொடுத்துட்டாங்க, இசை தளபதின்ட்டு. அதுக்கு ஒரு தடவை அவருக்கு கைத்தட்டுங்க. ஏன்னா படத்தில் பாட்டு எல்லாமே நல்லா இருந்தது. அதே மாதிரி கதாநாயகன் ஆதிக் சிலம்பரசன் நல்ல படத்தில் வந்து நல்லா சுறுசுறுப்பாக ஆடியிருந்தார். டூயட் காட்சியெல்லாம் நல்லா கட்டி பிடிச்சி பிறண்டார். ஆனால் ம மைக்கில் பேசுங்கன்னா மட்டும் பயப்படுறாரு. ஹீரோயின் கூட டூயட் படம் மட்டும் நல்லா சந்தோஷமாக இருக்கிறாரு. அதனால் அவர் நல்ல சிறப்பாக பெருசாக வருவார் அவர். அதே மாதிரி உட்கார்ந்த உடனே கதாநாயகன் கதாநாயகன் பிரிச்சுட்டாங்க சேர் இல்லாமல். அதனால் ஹீரோயினி கொஞ்சம் ஃபீல் பண்ணி உட்காந்துருக்கு, ஹீரோ கூட வந்து பிரிச்சுட்டாங்களேன்ட்டு. இந்த ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி படம் வந்து நம்ம போக்கிரி ராஜா மாதிரியும் ராஜாதி ராஜா மாதிரி ரஜினி படம் ஓடின மாதிரி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இன்றைக்கி இருக்கிற சினிமா இண்டஸ்ட்ரியில் சிறு முதலீட்டு படங்கள் ஓடினா தான் திரைப்பட தொழிலாளர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இருக்கும். வருஷத்தில் இரநூத்தம்பது படம் வருது. இந்த இரநூத்தம்பது படத்தில் இருபத்தஞ்சி படம் தான் வெளியில் தெரிகிற மாதிரி படங்கள். மீதி இரநூத்தி இருபத்தஞ்சி படங்களும் இந்த மாதிரி நியூ ஃபேஸ் நடித்த படம் தான் வந்துட்டுருக்குது. அந்த நியூ ஃபேஸ் நடிக்கிற படத்தை எடுக்கிற ப்ரொடியூசரால் தான் இன்றைக்கி பெப்சி தொழிலாளர்கள் வந்து வேலை வாய்ப்போடு இருக்கிறாங்க. அதனால் அந்த புதுப்பட தயாரிப்பாளருக்கும் இதை எடுத்து ரிலீஸ் செய்கிற ராமநாதன் அவர்களுக்கும் இன்னொரு தடவை கைத்தட்டி நம்ம வாழ்த்தை தெரிவிச்சுக்கலாம். இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ஓடணும். இதுக்கு வியாபார தளங்கள் நிறைய இருக்குது. ஒரு திரைப்படத்திற்கு இருபத்தி ஆறு விதமான வியாபாரம் இருக்குது. ஆனால் ஒரு அவேர்னஸ் இல்லாமல் தயாரிப்பாளர் வந்து படம் எடுத்தோம், ஏதோ தேட்டரில் ரிலீஸ் பண்ணோம், ஆடியோ விற்கல, ஓடிடி விற்கல, சேட்டலைட் விற்கலன்ட்டு போயிட்டுருக்குறாங்க. இப்போ இந்த வியாபாரம் பண்ணி கொடுக்கறதுக்காக வேண்டிய சில நிறுவனங்கள் வந்து புதுசாக வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் கொஞ்சம் அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தேட்டர்லேருந்து எல்லா வியாபாரமும் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ஆடியோ பிஸ்னஸ்னு எடுத்துக்கிட்டாலே அதில் பார்த்தீங்கன்னா விஷுவல் நம்ம அடித்து கொடுத்துட்றோம் ஆடியோ பிஸ்னஸில். ஆனால் ஓடிடி சேட்டலைட் விற்கும்போது ஆடியோ கம்பெனிக்காரன்ட்டு வந்து என்ஓசி வாங்கி கொடுத்தா தான் அந்த படம் போட முடியுது. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் சட்ட சிக்கல்லாம் கொஞ்சம் சரி பண்ண வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கி இருக்கிறோம். ஸோ அது மாதிரி இன்னும் நிறைய இருக்குது வியாபாரங்கள்லாம். அது சரியான ஆளுங்கிட்ட, சரியான த சினிமா சம்மந்தப்பட்டவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இதை இதுக்கான வியாபார தளங்களை நீங்கள் உருவாக்கி அது மூலமாக ம அக்ரிமெண்ட்லாம் அடித்து பண்ணிங்கன்னா உங்கள் படம் சேஃபாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து தயாரிப்பாளர் படம் போட்டு படம் எடுக்கிறாரு. ஆனால் அந்த தயாரிப்பாளர் தவிர மற்ற எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க சூழ்நிலை இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கு தான் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் லோக்கல் பாடி டேக்ஸ் வந்து எட்டு பர்சன்ட் இருந்தது. அது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் போய் சிஎம் டெப்டி சிஎம் சிஎம் பார்த்து பேசி நாலு பர்சன்ட்டாக குறைச்சிருக்காங்க. முந்தானத்து வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி சிஎம்மை போய் பார்த்து அங்கே இருபத்தஞ்சி பர்சன்ட் லோக்கல் பாடி டேக்ஸ் போட்டிருக்கிறாங்க. இருபத்தஞ்சி பர்சன்ட் லோக்கல் பாடினா எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டி ரெண்டு சேர்த்தினா நாற்பத்தி மூணு பர்சன்ட் வரும். ஒரு ரூபாயில் நாற்பத்தி மூணு பைசா வந்து போயிடும் கவர்மெண்ட்டுக்கு.
ஞானமுள்ள மகன் தந்தையை சந்தோஷப்படுத்துகிறான் அப்படின்னு வார்த்தை இருக்குது.
இவன் சின்ன வயசுலேருந்தே என்னுடைய மகன் டெய்சன் ராஜ் இசை இசை இசைன்னு சொல்லி ஒரே ஆர்வமாக இருப்பான். நான் அவனை திட்டுவேன், இசையெல்லாம் சோறு போடாதடா, நான் சொல்கிற வேலையை செய்டா அப்படின்னு சொல்லுவேன். இல்லை, என் பேச்சே கேட்க மாட்டான். ஆனால் இப்போ பார்க்கும்போது அவ்வளோ உயரத்தில் போகும்போது, அப்போல்லாம் திட்டும் நான் இசையை பற்றி. இப்போ அவ்வளோ உயரத்து அவ்வளோ உயரத்துக்கு போகும்போது நான் அவனை வாழ்த்தாமல் இருக்க முடியாது. அருமை மகனே, இன்னும் நீ உயர உயர போவாய், அநேக படங்களுக்கு இசையமைப்பாய், மேடையில் இருக்கும் அத்தனை திரையை சேர்ந்தவர்களும் உனக்கு ஆதரவு கொடுப்பார்கள், பயப்படாதே. ஆகவே இந்த நாளிலே என்னுடைய மகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த டாக்டர் ராஜா அவர்களுக்கு, இன்னும் அவர் அவனோடு கூட சேர்ந்து பணியாற்றிய அத்தனை இசைக்கலைஞர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் வெற்றி விழா கொண்டாடும் என்ற நம்பிக்கையோடு இருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று வாழ்த்துகிறேன்.
இந்த படத்தில் கதாநாயகன் கதாநாயகன் நடித்த அருமை சகோதரர்களே, திரைப்பட தயாரிப்பாளர் டாக்டர் ராஜா ராமநாதன் அவர்களே, உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். படத்தின் இசையமைப்பாளர் டைசன் நல்லா பண்ணியிருக்கார். எதிர்பார்த்து வந்தது வேற, இங்கே கேட்டு மகிழ்ந்தது வேற. ஏதோ சுமாராக இருக்கும், அப்படிதான் நாங்கள் போவோம். நான், பேரரசு, உதயகுமார் எல்லாம் சிறுமுதிரை படம், பல படங்கள் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. புது இயக்குனர்கள் தம்பிங்க கொடுக்குற வசதியை வச்சு ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. அதை என் தம்பி உதயகுமார், பேரரசு, நான் மனம் நிறைந்து வாழ்த்துவோம். ஏன்னா அவங்கெல்லாம் வரணும், பெருசாக வரணும், சினிமா வாழ வாழணும், அதுக்காக தமிழ் சினிமா வாழணும். இப்போ இதில் எனக்கு மகிழ்ச்சி என்னென்னா, டைசன் ராஜ் அத்தனை பாட்டும் நல்லா இருந்தது. காதல், குத்துப்பாட்டு எல்லாமே கேட்கும்படி இருந்தது. அந்த தம்பிக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. இது ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மட்டும் இல்லை, அருமை தம்பி ராஜா டாக்டர் ராஜா ராமநாதன் வீட்டு கண்ணுக்குட்டி கூட. அவர் நல்ல மனசு படத்தை தயாரித்து ரிலீஸ் பண்ண தம் வந்திருக்கார். தமிழ்நாடு எப்பவுமே நல்ல படங்களை வரவேற்கிறது, வாழ்த்துகிறது. சமீப காலமாக பார்த்தா பல பெரிய ஹீரோக்கள் படம் கூட ஃபெயிலியர் ஆயிருக்கு, பல படங்கள். ஆனால் சிறுமுதிர படங்கள் சில படங்கள் பெரிய வெற்றி பெற்றிருக்கு. அதில் இந்த குடும்பஸ்தன், அதான் அந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு படம் இந்த ஒரு வருஷத்தில் சின்ன படம்லாம் பெரிய படம் ஆயிடுச்சு. படத்தை நல்லா பண்ணியிருக்கார், கேமரா நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த டைரக்டர் இதில் வெற்றி பெற்றால் இந்த படம் டைரக்டர் ஒவ்வொரு படமும் சரி, பட டைரக்டர் படம் வெற்றி பெற்றால் யாராலன்னா டைரக்டரால் தான், ஹீரோவால் இல்லை. அப்புறம் தான் ஹீரோ எல்லாம். டைரக்டருடைய பெரும் முயற்சி, அறிவுத்திறன், ஆற்றல் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு படத்தை வெற்றி பெற வைக்குது. அந்த படம் வெற்றி பெற்றால் அடுத்து அந்த ஹீரோ டைரக்டர் சின்ன பட தயாரிப்பாளர் கிடைப்பாருன்னா கிடைக்க மாட்டார். பெரிய ஹீரோக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய வெற்றி பெற்ற ஹீரோக்கள் அந்த டைரக்டர் தூக்கிடுறாங்க. லோகேஷ் கனகராஜ் மாநகர்னு ஒரு படம் பண்ணார், நல்லா இருந்தது. அவர் அப்போ கண்டுக்கல யாருமே. பிறகு கைதின்னு ஒரு படம் பண்ணார், அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் தூக்கிட்டார் அவரை, அப்புறம் ரஜினி சார் தூக்கிட்டார். இப்படி வெற்றி பெற்ற டைரக்டர்களை மறுபடியும் அவங்க சின்ன பட தயாரிப்பாளர்களை வர்றதே இல்லை. இதுக்கு பெரிய ஹீரோ இப்போ என்னுடைய பே பேரரசு விஜயை வச்சு ரெண்டு படம் பண்ணார், பெரிய படம் திருப்பாச்சி, இன்னொரு படம் Sivakasi. Thiruppachi Siva first class picture. என்னுடைய அருமை தம்பி உதயகுமார் எத்தனை வெற்றி படம், ரஜினி சாரை வச்சு படம், கார்த்திக்கை வச்சு படம், பெரிய பெரிய படங்கள், வெற்றி படங்கள். பட் அந்த சிறந்த இயக்குநர்களை அந்த பழைய ஹீரோக்கள் யாருன்னா கண்டுக்கிறாங்களா கண்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இப்போ வெற்றி பெற்ற டைரக்டர் தான் வேணும். எல்லா திறமையும் படைத்தவர்கள். ஆனால் அவர்கள் வாழ்வை இன்னைக்கு சின்ன படங்களை வாழ்த்த வந்திருக்காங்கன்னா தன்னுடைய பெரிய அனுபவங்களை கொண்டு உங்கள் படமும் பெரிய படமாக வேண்டும் என்கிற நல்ல மனசோடு இங்கே வாழ்த்த வந்திருக்கிற எல்லோரையும் நான் வாழ்த்துகிறேன்.